ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தை வெள்ளிக்கிழமை. அம்மா இருக்காங்க இங்கே. அம்மா வந்து இங்கே லாவண்யா சுமங்கலி பிரார்த்தனை பண்ணா இல்லையா, ஸோ அதுக்கு வந்திருந்தாங்க. அப்படியே வந்து நான் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து ஒரு 1 வீக், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 1 வீக் ஆயிடுச்சு, கிளம்புற மாதிரி இருக்கிறாங்க. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ அம்மா வந்து இன்னைக்கு இங்கே இருக்கிறதுனால சரி இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பூஜை இருக்குது. ஸோ ரீசெண்டாக தான் எங்கள் வெட்டிங் டே முடிஞ்சுது. ஸோ அந்த வெட்டிங் டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமியார் வந்து லக்ஷ்மி, வெள்ளியில் லக்ஷ்மி வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா, லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணிட்டு தை வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். அதனால எங்கள் மாமியார் வந்து மாவிளக்கு மாவு போட்டுருமா அப்படின்னாங்க. அதுவும் கொழக்கட்டையும் இனிப்பு கொழக்கட்டை, நம்ம தேங்காய் பூர்ண கொழக்கட்டை அதுதான். ஸோ அதுதான் வந்து நாங்கள் பண்ண போகிறோம். அந்த ப்ரொசீஜர் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏற்கனவே வந்து கொழக்கட்டை எப்படி பண்ணுறது அதெல்லாம் நான் உங்களுக்கு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன். சும்மா ஜஸ்ட் ரேண்டமாக அப்படியே காமிக்கிறேன். மாவிளக்கு மாவு மட்டும் உங்களுக்கு அப்படியே என்ன அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து அழகாக ரெடி ஆயாச்சு. மடிசார் கட்டிங் தான் வந்து போடணும், அதுதான் வந்து வழக்கம், அதனால தான். ஸோ எப்பயுமே வந்து இந்த சாரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கலர் ப்ளவுஸ் தான் போடுவேன். இது வந்து என் கல்யாணத்துக்கு எங்கள் மாமியார் எடுத்த கொடுத்தது முகூர்த்த பட்டு. ஸோ இதை கட்டிக்கிட்டு தான் நம்ம வந்து மாங்கல்ய தாரணம் ஆகும். ஸோ அப்போ வந்து நான் இந்த புடவை தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதுக்கு வந்து நான் கோல்டன் கலரில் ரெட் கலர் அந்த எம்ப்ராய்டரி பண்ணி எம்ப்ராய்டரியில் அந்த லேஸ் கொடுத்து சிம்பிளாக தைச்சிக்கிட்டேன். அப்போல்லாம் வந்து கிராண்டாக தைச்சிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டே இல்லை. அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் வந்து இன்னொரு சாரியோடது, இதுவும் என் கல்யாணத்தப்ப எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது தான். ஸோ இதை வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லுக் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
அம்மை காமாட்சி உமையே.
சுவாமி கிட்ட வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நிறைய பூ கிடச்சிது. அப்பா வந்து போய் பறிச்சுட்டு வந்தாங்க. இந்த பூ பேர் வந்து பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இட்லி பூன்னு கூட சொல்லுவாங்க. அது அவ்வளோ விசேஷம் அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. அதுவும் அந்த மஞ்சள் கலர் சாமந்தியும் மிக்ஸ் பண்ணி வச்சேன். என்கிட்ட வந்து ரொம்ப ஜாஸ்தி படம் கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு எல்லா படமுமே இருக்கும், ஆனால் பார்க்கவும் அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு அம்மா வந்து பச்சரிசி ஊற போட்டு அதை அரைச்சி சலிச்சியும் எடுத்து வச்சுட்டாங்க.
ஸோ இந்த தடவை வந்து அம்மா என் கூட இருக்காங்க, அதனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. எப்பயுமே எங்கள் மாமியார் இருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளி அது வந்து ரொம்ப விசேஷம் அப்படிம்பாங்க. அப்படி முடியல அப்படின்னா ரெண்டாவது வெள்ளியோ மூணாவது வெள்ளியோ ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து கொழுக்கட்டை அப்புறம் மாவிளக்கு மாவு ரெண்டுமே பண்ணிடலாம் அப்படின்ட்டு அம்மா வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வெள்ளை பூரணம் தேங்காய் போட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் தனியாகவும் போட்டிருக்கேன். அம்மா வந்து பூரணம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் மாவிளக்கு மாவுக்கும் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கும் வந்து நமக்கு பச்சரிசி தேவைப்படும். இந்த கொழுக்கட்டை மாவுக்கு அரைக்கும் போதே இதுக்கும் வந்து நாங்கள் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு அப்படியே வந்து ராவாவும் நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம் மாவு. ஆனால் வந்து உங்களுக்கு அவ்வளோ நைஸாக இருக்காது. இந்த வரட்டு மாவு எடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஊற வச்சு அரைச்சி சலிச்சு எடுத்த மாவில் தான் மாவிளக்கு மாவு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு மாவு அப்படின்னா 3/4 கப்பு வெல்லம், இல்லாட்டி அரை கப்பு வெல்லமும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட் கொஞ்சம் கூட சாப்பிடுவீங்க அப்படின்னா 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் 3/4 கப்பு தான் சேர்த்தேன். எப்பயுமே நான் இந்த அளவு தான் பண்ணுவேன். இது வந்து மாவு அப்புறம் வந்து இந்த வெல்லம் ரெண்டுத்தையுமே சேர்த்து அப்படியே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசியை நம்ம மாவாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக அரைப்படும். தண்ணிலாம் விட வேண்டாம். அப்படியே வந்து சும்மா ட்ரையாக ஒரு ஓட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாவிளக்கு மாவு கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்துடும். இது யார்கிட்ட நான் அந்த டிப்ஸ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எங்கள் மாமியார்கிட்ட தான். ஸோ அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரியே வந்து நான் ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் எங்களுக்கு குலதெய்வம். ஸோ இங்கேருந்தே இந்த மாதிரி பவுடர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே போய் வந்து அந்த நெய் உருக்கி அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி மாவிளக்கு மாவு போடுவோம். ஸோ இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், இதுதான் பதம். நான் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் அரைச்சேன். ஏன்னா தண்ணி ஊற்றணும் அப்படின்னா உங்களுக்கு நீத்து போயிடும். மாவிளக்கு மாவு போடும்போது நமக்கு அந்த பிடிக்க வராது. இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ரொம்ப விட்டு நீங்கள் பெசர வேண்டாம், சும்மா அந்த பிடிக்க வரணும் இல்லையா, அதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் விட்டுக்கிறேன். அதுக்கும் கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம நெய் போட்டு தான் விளக்கு ஏற்ற போகிறோம். அதனால இப்போ நான் வந்து சின்னதாக 2 வந்து போட போகிறேன். நான் ஏன்னா கொழுக்கட்டையும் பண்ணுறதுனால மாவிளக்கு மாவு வந்து ரொம்ப போடலை, நிறைய மாவு பிசையலை. இப்போ நான் எடுத்த அந்த ஒரு கப்பு பச்சரிசி மாவு உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக 2 விளக்கு போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது கரெக்டான பதத்தில் வரணும். அதுதான் வந்து நமக்கு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும் இதில். இப்போ இந்த விளக்கு போடுறதுக்கு அந்த நடுவில் கொஞ்சம் குழி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போய் மாவிளக்கு மாவு போடுறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் 2 விளக்கு போடுறதுக்கு 2 மாவு ரெடி பண்ணிட்டேன். இதில் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். நல்லா வந்து நெய் ஊற்றுறதுக்கு கேப் நமக்கு நல்லா குழியாக வேணுங்கிறதுனால கரெக்டாக வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிடும். அம்மா வந்து கொழுக்கட்டையும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மாவு கலரணும் இல்லையா. ஸோ நானும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு 10 கொழுக்கட்டை மட்டும் வச்சா போதும் நெய்வேத்தியத்துக்கு, அப்புறமா மற்றது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து நிறையாவே நாங்கள் மாவு பிசைஞ்சிருக்கோம். ஏன்னா அப்பாவுக்கு வந்து இந்த குட்டி குட்டி மணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ சைட் பை சைட் நானும் வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். கொழுக்கட்டை வந்து அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த ஸ்டீமர் வச்சுருக்கேன், அதில் வச்சு எடுத்துருவேன். கரெக்டாக வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா நமக்கு மாவும் வெந்திருக்கு, அந்த பூரணமும் வந்து வெந்திருக்கு. அதனால ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ இந்த கொழுக்கட்டைலாம் வந்து ப்ராப்பராக எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு நிறைய தடவை காமிச்சிருக்கேன். அம்மா பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அம்மா வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் எனக்கு லேட் ஆகும் அந்த கொழுக்கட்டை. ஏன்னா அந்த பூரணம் வந்து ஒரு சில நேரம் எனக்கு சரியாக வராது. ஆனால் இப்பப்போ ஓரளவுக்கு நான் பழகிட்டேன், பண்ணி பண்ணி பழகிட்டேன். இருந்தாலும் அம்மா பண்ணும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த கொழுக்கட்டையும் அப்படி தான் வரும். ரொம்ப சாஃப்டாக இருந்தது அன்றைக்கி, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வர அக்கா. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோடையே காமிச்சிருக்கேன். ஸோ அன்றைக்கி வந்து அவங்க என்னை காமி காமின்னாங்க. அதனால தான். சுவாமி வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். ஏன்னா சுவாமிக்கிட்ட வந்து எல்லாமே நான் முதல் நாளே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா மறுநாள் வந்து நமக்கு இந்த சமையல் கட்டில் வேலை இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ நான் வந்து குட்டி லக்ஷ்மி வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா எங்கள் மாமியார், அந்த லக்ஷ்மி தேவிக்கு தான் இன்றைக்கி பூஜை. ரொம்ப சூப்பராக அம்மா ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வச்சாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இங்கே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து கீழே உட்காந்து பண்ணுற மாதிரி ஒரு வசதியாக இருக்காது பூஜை பண்ணுறதுக்கு. அம்மா வந்து ஒரு மோடம் வச்சுருப்பேன், அது மேலே தான் நானும் உட்காந்து பண்ணுவேன். அம்மாவுக்கும் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு கீழே உட்காந்து ஏந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அழகாக அம்மா உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து மாவிளக்கு மாவு ஏற்றிட்டேன். நெய் போட்டு நல்லா வந்து திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது நீ ஏற்றிடு அப்படின்னாங்க. ஏன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும் பூஜை முடிக்கிறதுக்கும்.
நம்மளாக வந்து மாவிளக்கு மாவை சாந்தப்படுத்தக்கூடாது, அதுவாக மலை ஏறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நிறைவாக இருந்துச்சு அன்றைக்கி. அம்மா வந்து சூப்பராக பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி வந்து நான் மறிக்கொழுந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மறிக்கொழுந்து வந்து வீட்டில் அப்படியே பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. மறிக்கொழுந்து வந்து ரொம்ப விசேஷம் இல்லையா? நான் வாய்ஸ் ஓவர் பேசும்போது இந்த தக்ஷித் பையன் பக்கத்துலேயே இருந்து ஒரு சவுண்டு போட்டுகிட்டே இருப்பான். பேக்ரவுண்டில் அந்த வாய்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக கேட்கும் இல்லடி? ஓகே, இப்போ வந்து அம்மா பூஜைலாம் முடிச்சுட்டு சுவாமிக்கும் வந்து தீபாரதனையும் காமிச்சியாச்சு. அன்றைக்கி வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது. லக்ஷ்மி விக்கிரகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எங்கள் மாமியார் வெட்டிங் டேக்கு கிஃப்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்தோடனே நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அந்த வெள்ளிக்கிழமை வந்து பண்ண முடியல. ஸோ அந்த லக்ஷ்மி தேவி வந்த அந்த வாரம் வெள்ளிக்கிழமை பண்ண முடியல. ஏன்னா அப்போ தான் லாவண்யா வீட்டில் சுமங்கலி பிரார்த்தனை நடந்தது. ஸோ என்னமோ தெரியல, அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இருக்கு போல இருக்குது. அதனால் அம்மா கையாலேயே ஆரம்பித்தாச்சு. இது இனிமேல் வந்து செவ்வாய் வெள்ளி அந்த அஷ்டோத்திரம் மட்டும் பண்ணி நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் அஷ்டோத்திரம்லாம் எனக்கு மனப்பாடமாக தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அஷ்டோத்திரம் பண்ண வேண்டியதுதான். சூப்பராக வந்து கொழுக்கட்டை, மாவிளக்கு மாவு எல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ரொம்ப நிறைவாகவும் அன்றைக்கி பூஜை முடிஞ்சது. இந்த வீடியோ நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் சொல்லு.
Bye, see you.
Bye friends.
Bye friends.
<laughs>